இந்த வீடியோவில் அடோப் Premiere Proல ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகி அதில் எப்படி ஒரு சப்ஜெக்டை டிஸப்பியர் பண்ணுறதுன்ற டெக்னிக் பார்க்க போகிறோம். முதல்ல நான் ஷூட் பண்ண ஃபுட்டேஜஸை டைம்லைனில் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். வெறும் ஆக்ஷன்ஸ் மட்டும் செஞ்ச ஒரு ஃபுட்டேஜ், சேம் லொக்கேஷனில் சேம் பொசிஷனில் எம்டியாக ஒரு ஃபுட்டேஜ். அடுத்து நமக்கு தேவைப்பட்ட கிராஃபிக்ஸ் போர்ட்டலை க்ரீன் ஸ்க்ரீனில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஜம்ப் பண்ணி முடித்த உடனே சப்ஜெக்ட் டிஸப்பியர் ஆகணும். அதுக்காக ஜம்ப் பண்ணுற ஃபுட்டேஜ் பக்கத்தில் எம்டி லொக்கேஷன் ஃபுட்டேஜை வச்சுட்டு ரெண்டுத்துக்கும் நடுவில் டிசால்வ் டிரான்சிஷன் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த க்ரீன் ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணுறதுக்கு கீயிங்கில் அல்ட்ரா கீ எடுத்து நம்ம ஃபுட்டேஜில் ட்ராப் பண்ணுறேன். இப்போ அதில் க்ரீனை சாம்பிள் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரிங் ஆஃப் ஃபயரை ஹேண்டோட ஆக்ஷனுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஸ்கேல் பொசிஷன்லாம் செட் பண்ணுறேன். இப்போ போர்ட்டல் ஓப்பன் ஆகி உள்ளே போகிற மாதிரி இருக்கிறதுக்காக இந்த போர்ட்டல் நடுவில் இருக்கிற பர்பிள் கலரை மாஸ்க் பண்ணி எடுக்கிறேன். ஸோ டைம் போக போக இந்த போர்ட்டல் க்ளோஸ் ஆகணும். அதுக்காக இந்த மாஸ்க்கை வந்து சின்னதாக்கிக்கிட்டே போகிறேன். இதுக்காக நான் தேவைப்படுற கீ ஃப்ரேம்ஸை ஆட் பண்ணுறேன். போர்ட்டல் சப்ஜெக்ட்டுக்கெலாம் பின்னாடி இருக்கிறதுனால ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ண ஃபுட்டேஜை டூப்ளிகேட் பண்ணி போர்ட்டல் ஃபுட்டேஜுக்கு மேலே ஒரு காப்பி வைக்கிறேன். இப்போ அதில் காலுக்கு மட்டும் pen tool மூலமாக மாஸ்க் போடுறேன். இதுக்கும் கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆக அதுக்கேற்ற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் கீ ஃப்ரேம்ஸை. ஸோ that இப்போ ஸ்டார்டிங்கில் போர்ட்டல் சப்ஜெக்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரியும் ஜம்ப் பண்ணும்போது காலுக்கிட்ட அகைன் மாஸ்க்கை க்ளோஸ் பண்ணி உள்ளே போகிற மாதிரியான ஒரு எஃபெக்டை க்ரியேட் பண்ணுறேன். இப்போது லூமெட்ரிக் கலரில் கொஞ்சம் ஃபுட்டேஜ்க்கு கலர் கரெக்ஷன்ஸ் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் போர்ட்டல் ஓப்பன் ஆகும்போது சுற்றி இருக்கிற ரிங் ஆஃப் ஃபயர்னால இங்கே லொக்கேஷன்லேயும் கொஞ்சம் கோல்டு கலர் வரா மாதிரி நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர்ஸ் க்ரியேட் பண்ணுறேன். டீச்சிங் அண்ட் டெமோ பர்பஸ்க்காக ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபுட்டேஜ் ஷூட் பண்ணி நான் சிம்பிளாக எடிட் பண்ணி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இதே நம்ம வீடியோ கேப்சர், லொக்கேஷன், அது மட்டும் இல்லாமல் எடிட்டிங்கில் இன்னும் நிறைய எஃபர்ட் போட்டோம்னா இதை இன்னும் நம்ம ரியாலிட்டியாக கொண்டு வரலாம். இது போல் பல பயனுள்ள வீடியோக்களுக்கு varaikalaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். சுகுமார் சுவாமிநாதன்.